நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
Corona virus தொற்றால உலக அளவில் இதுவரைக்கும் 45,34,000க்கும் மேற்பட்டவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. covid19 நோய் தொற்றால் உயிரிழந்தவங்களுடைய எண்ணிக்கை 3 லட்சத்தை கடந்திருக்குது. அதே வேளையில் இந்த நோய் தொற்றிலிருந்து 15,87,000க்கும் மேற்பட்டவங்க குணமடைஞ்சிருக்காங்க. ஸோ இந்நிலையில் covid19 நோய் தொற்றுக்கு எதிராக உருவாக்கப்பட்ட தடுப்பூசி ஒன்றை 6 செம்முக குரங்குகளுக்கு செலுத்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த பரிசோதனை அமெரிக்காவில் தான் நடந்திருக்கு. அமெரிக்காவில் இருக்கிற தேசிய சுகாதார நிறுவனத்தோட அறிவியலாளர்கள் அண்ட் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தோட ஆய்வாளர்கள் இவங்க 2 பேரும் சேர்ந்து தான் இந்த பரிசோதனையை பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த குரங்குக்கு ஃபர்ஸ்ட் வந்து SARS and COVID-2 இந்த 2 வகையான வைரஸ்களை செலுத்தியிருக்காங்க. ஸோ அதற்கப்புறம் இந்த தடுப்பூசியை போட்டிருக்காங்க. இந்த தடுப்பூசியினால் அந்த குரங்குகளோட மூச்சு குழாய் அண்ட் நுரையீரலில் பாதிப்பு ஏற்படவே இல்லையாம். ஸோ இந்த தடுப்பூசி வந்து ஒரு புதிய நம்பிக்கையை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். தற்போது இந்த தடுப்பூசி வந்து மனிதர்கள் மீதும் செலுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கான். இந்த மருந்து ரொம்ப சீக்கிரமா மருத்துவ பயன்பாட்டுக்கு தயாராகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மக்கள் மத்தியில் வந்திருக்கு. ஆனால் இது மனிதர்கள் மீதும் அதே பலனை கொடுக்குமா அப்படிங்கிற உத்தரவாதமும் கிடையாது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.